காசா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது காசாவிலே தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது இன்றைக்கு நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் செய்கிற இந்த தருணம் வரைக்கும் முப்பத்தி ஒரு அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் உணவு தேடி ஒவ்வொரு நாளும் அலைகிறார்கள் உணவுக்கான சண்டைகள் உக்ரமாக மாறிக்கொண்டிருக்கிறது இப்படி உணவு தேடுவதற்காக செல்கிறவர்களை கூட கொன்று குவிக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் என்பதுதான் இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாக இருக்கும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் கடந்த அறுநூறு நாட்களுக்கு மேலாக ஹாசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது இந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் லெபனானுடனான மோதலாக மாறியது ஹிஸ்புல்லாக்கள் களத்திற்கு வந்தார்கள் அதற்கு பிறகு யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் களத்திற்கு வந்தார்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தினார்கள் அது உச்சமாக ஈரானுடனான யுத்தமாக மாறி பன்னிரண்டு நடைபெற்று தற்போது இந்த நடைபெற்ற இஸ்ரேல் அப்பாவிகளை கொன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கிறது மேலே ஒவ்வொரு நாளும் உலகத்தில் இருக்கக்கூடிய உச்சகட்டமான குண்டுகள் போடப்படுகிறது என்ன விதமாக கொள்ள முடியுமோ அந்த விதமாக எல்லாம் அவங்க மேலே தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது நமக்கெல்லாம் தெரியும் இவ்வளவு அழிவுகள் நடந்தும் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு உச்சகட்ட மன குழப்பமும் மன அமைதியின்மையும் என்னென்னா ஐம்பத்தி இரண்டு அரபு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது ஒபேக் இருக்கிறது அதே போன்று ஓஐசி இருக்கிறது அவர்களுடைய ஜிசிசி இந்த மாதிரி கூட்டணிகள் இருக்கிறது இப்படி அரபு இஸ்லாமிய நாடுகளை ஒருங்கிணைத்த பல கூட்டமைப்புகள் இருக்கிறது இந்த கூட்டமைப்புகளால் ஒன்றுமே பண்ண முடியவில்லை இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு அவர்களால் ஒரு செங்கல்லை கூட நகர்த்த முடியவில்லை இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழறங்கி சொல்கிறதா இருந்தா ஒரு தலைமுடிய கூட அவங்களால புடுங்க தெரியுது இதெல்லாம் ரொம்ப மனவேதனையாக இருக்கிறது தாங்க முடியாத வழியாக இருக்கிறது உச்சகட்ட வழியிலே இந்த உலகத்தில் மனித நேயத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை பேரும் இருக்கிறார்கள் ஏன்னா காசா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது காசாவிலே தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது இன்றைக்கு நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் செய்கிற இந்த தருணம் வரைக்கும் முப்பத்தி ஒரு அப்பாவிகள் ராசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் உணவு தேடி ஒவ்வொரு நாளும் அலைகிறார்கள் உணவுக்கான சண்டைகள் உக்கிரமாக மாறிக்கொண்டிருக்கிறது இப்படி உணவு தேடுவதற்காக செல்கிறவர்களை கூட கொன்று குவிக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் என்பதுதான் இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சமாக இருக்கிறது நமக்கு தெரியும் இந்த ஈரான் இஸ்ரேல் வாருக்கு முன்பதாக கிரேட்டா தன்பர்க் என்கிற இருபத்தி மூன்று வயது இளம் பெண்ணும் அதே ரீமா ஹசன் என்கிற பிரான்சினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பன்னிரண்டு பேர் கொண்ட ஒரு குழுவினர் காசாவை நோக்கி ஒரு கப்பலில் வந்தார்கள் உணவுகளை எடுத்துக்கொண்டு வந்தார்கள் காசா மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடற்படை முற்றுகையை உடைப்போம் என்று வந்தார்கள் அவர்களையும் கைது பண்ணி நாடு கடத்தியது இஸ்ரேல் தற்போது ரீமா ஹசன் அவங்களும் நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க இந்த சூழலில் சர்வதேச அளவிலே காசாவுக்கான ஆதரவு தளம் பெருகிக் கொண்டு வந்த நேரத்தில் தான் இஸ்ரேல் வார் உண்டாக கொஞ்சம் தனிந்திருந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம் அதற்கு மத்தியில் தான் தற்போதைய புதிய பாப்பரசராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையை கடந்த சண்டை வெளியிட்டிருந்தாங்க ஈரான் இஸ்ரேல் சண்டைக்கு மத்தியிலே அப்பாவி காசா மக்கள் உண்ண உணவில்லாமல் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை சர்வதேசம் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லியிருந்தார் இப்படி ஒவ்வொருவரும் காசாவை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகி இருக்கிறது இஸ்ரேலுக்கும் இரானுக்கும் இடையிலான சண்டை கிடையாது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டை கிடையாது ஹூதிகள் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இருக்கிறது பாலஸ்தீன மண்ணிலே கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகள் தற்போது சர்வதேசத்தில் மீண்டும் பரவ ஆரம்பித்திருப்பது இருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேலுடைய மண்ணிலே மீண்டும் போராட்டங்களும் நடக்க ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேல் தொடர்பான செய்திகளை நம்ம பார்த்த சொன்னால் இன்றைக்கு நடத்தப்படுகிற போராட்டத்தினுடைய காட்சிகளைத்தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உடனடியாக காசாவிலே ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு முனைப்பு காட்ட வேண்டும் டொனால்ட் ட்ரம்ப் எப்படி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்தாரோ அதே போன்று காசாவில் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்து எங்கள் பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வாருங்கள் என்கிற கோரிக்கை கோரிக்கையை இஸ்ரேலியர்கள் வீதியில் இறங்கி மீண்டும் போராட ஆரம்பித்திருக்கிறார் கொஞ்ச நாள் அந்த பன்னெண்டு நாள போராட்டம் எல்லாம் கிடையாது என்னன்னா போராட்டத்துக்கு வந்தமுன் காரன் அடிக்கிற ராக்கெட்டுக்குள்ள நம்ம சீக்கிரமோமோ என்று சொல்லி மக்கள் போராட்ட களங்களுக்கு வரவில்லை அப்படி இருந்த நிலையில தான் மீண்டும் போராட்டங்கள் இஸ்ரேலில் ஆரம்பித்திருக்கிறது எனவே காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது அனைவருடைய ஆசை பிரார்த்தனையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்த ஏழு பேர் இன்றைக்கு மொத்தமாக ஒன் ஷாட்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திதான் தான் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக கொல்லப்பட்ட ஏழு பேரும் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒரு வயதை உடையவர்கள் என்கிற மேலதிக செய்திகள் வந்திருப்பது என்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய அறுநூற்றி ஐந்தாவது படைப்பிரிவை சேர்ந்த பட்டாலியன்ஸை சேர்ந்தவர்கள் இவர்கள் என்கிற செய்திகளை தி ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் ஹான் யூனுஸில் நடந்த தாக்குதல்கள் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் அதிலே எட்டாவதாக இருந்த நபர் படுகாயங்களோடு தற்போது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உச்சகட்ட தாக்குதலை நடத்துகிறது என்பது நமக்கு தெரியும் விடுதலை இராணுவத்தினுடைய பலம் காரணமாகத்தான் அல்லாஹுடைய அருளால் ஒரு நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தட்டு தடுமாறிக்கொண்டிருக்கிறது சண்டை தவிர போவோம் பாலஸ்தீனத்தை கைப்பற்றுவோம் விடுதலை ராணுவத்தை தோற்கடிப்போம் ஆட்சியை நாங்கள் கைப்பற்றுவோம் அங்கிருக்கக்கூடிய எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம்

தொடர்ந்து கொண்டிருக்கிறது இதற்கிடையில் அப்பாவிகள் கொல்லப்படுவதை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது உலகமே கையை விரித்து கொண்டிருக்கிறது ஆயுத பலம் கொண்ட அரபு நாடுகள் எண்ணெய் வளம் கொண்ட அரபு நாடுகள் சூழலியல் பலம் கொண்ட அரபு நாடுகள் அரசியல் பலம் கொண்ட அரபு நாடுகள் குத்தாட்டங்களிலும் கேளிக்கைகளிலும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் குத்தாட்டத்திலும் கேளிக்கைகளிலும் ஒரு கூட்டம் அலையும் போது ஓரளவுக்காவது நாங்கள் பாலஸ்தீன மக்களோடு இருக்கிறோம் என்று வந்து கூடியவர்களையும் கேலி செய்து கிண்டல் செய்து குத்தாட்டம் போடக்கூடியவர்களுக்கு கூஜா காட்சிகளையும் நம்ம சமூக மட்டத்தில் பார்க்காமல் இல்லை ஆனால் இதுவெல்லாம் எவ்வளவு தூரம் போகப் போகிறது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை வல்ல ரஹ்மான் அனைத்தையுமே பார்த்து கொண்டுதானே இருக்கிறான் இறைவன் கைவிடப் போவதில்லையே என்கிற ஆந்த நம்பிக்கை நமக்கெல்லாம் இருக்கத்தானே செய்கிறது எனவே அல்லாஹுவை தொழுது அல்லாஹ் கையேந்துவதற்கு மறந்து விடாதீர்கள் தொழுகையில் சுஜூது அதை போன்ற அத்தகியாத்துடைய நிலைமையில இறைவன் இடத்தில் நம்ம பிரார்த்திக்க முடியும் என்கிற கட்டளையை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது மற்ற சந்தர்ப்பங்களை தொழுகைக்குள்ள நீங்க மற்ற தக்பீர்லையோ அல்லது பிரார்த்திக்க முடியாது

என்பதை மறந்து விடாதீர்கள் அல்லாவிடத்திலே கையேந்தி கேட்கிற அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய எண்ணங்களையும் பொறிந்து கொள்வானாக நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக வாஹ்ரத் அவ்வானா அலஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமி